ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னுடைய உதியை எடுத்து இன்று உங்கள் வீடு முழுவதும் பரப்பிவிடு. இது உங்கள் வீட்டிலிருந்து அனைத்து எதிர்மறை ஆற்றல்களையும் அகற்றப் போகிறது. அதற்கு பிறகு உங்கள் நிலுவையில் உள்ள அனைத்து வேலைகளும் படிப்படியாக நடக்கத் தொடங்கும். இதுவரை தடைப்பட்டு வந்த காரியங்களெல்லாம் நிச்சயம் கைகூடி வரும். நடக்கவே நடக்காது என்று நினைத்த விஷயங்கள் கூட எளிதாக நடந்து முடிந்துவிடும். உன் வீட்டில் எதிர்மறை நிறையாகவே இருக்கின்றது. அந்த எதிர்மறையை அழிக்க வேண்டுமென்றால் நான் சொல்வது போலவே இப்பொழுதே என்னுடைய உதியை எடுத்து உங்கள் வீடு முழுவதும் தண்ணீரில் கலந்து தெளித்துவிடு. உன் வீட்டில் நான் வந்து குடியேறி விடுகிறேன். பிறகு நேர்மறை முழுவதுமாக இருக்கும்படி நான் மாற்றி அமைக்கின்றேன். நீ நிறையவே உழைத்து கொண்டிருக்கின்றாய். நேரம் பார்க்காமல் உழைத்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருந்தும் உன்னுடைய கையில் வருமானம் நிலைத்து நிற்கவில்லை. ஏதோ ஒரு வகையில் செலவு வந்து கொண்டே இருக்கின்றது. எப்படிதான் மிச்சம் பிடிப்பது என்று தெரியாமல் தவித்து போயிருக்கின்றாய். அதற்கெல்லாம் ஒரே தீர்வு இதுதான். உன் கையில் வருமானம் வந்து கொண்டே இருக்க வேண்டும், செலவுகள் குறைய வேண்டும், கடன் பிரச்சினை தீர வேண்டும் என்றால் உன்னுடைய வீட்டில் இருக்கும் எதிர்மறையை இன்றே ஒழித்துவிடு. அதற்கு நான் சொல்வது போலவே நீ செய்துவிடு. உன் மனதிலும் எதிர்மறை என்ற மாயை குடிக்கொண்டு உன்னை ஆட்கொண்டிருக்கின்றது. அதையும் நீ அகற்ற வேண்டுமானால் என்னுடைய உதியை எடுத்து தண்ணீரில் கலந்து ஒரே ஒரு சொட்டாவது உன் வயிற்றுக்குள் போகும்படி பார்த்துக்கொள். நிச்சயம் உன் வாழ்க்கையில் பல நல்ல மாறுதல்கள் ஏற்படும். உன்னுடைய உடம்பும் புத்துணர்ச்சியோடு இருக்கும். எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்கும். நீ எதிர்பார்த்த மாதிரியே உன்னுடைய உடல் ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். நான் சொல்வது எல்லாம் என் மீது சத்தியம். இது பல பேருக்கு நடந்த உண்மை. இன்று நான் உனக்கு இந்த ரகசியத்தை சொல்கிறேன். உன் வீட்டில் எப்பொழுதும் என்னுடைய எதிர்மறை ஆற்றலை குறைத்து நேர்மறையை உனக்குள்ளே புகுத்தவும் உன் வீட்டிற்குள்ளே புகுத்தவும் நான் உன் இல்லம் தேடி வரப்போகிறேன். அதற்கு முன்பாக இந்த உதியை நான் சொல்வது போலவே செய்துவிடு. நிச்சயம் உன் அருகில் நான் இருந்து உன்னை வழிநடத்தி உன்னை நல்ல பாதையில் அழைத்துச் செல்கின்றேன். இதை நீ சர்வ சாதாரணமாக எண்ணி விடாதே. என் அப்பா இப்படி சொல்கிறாரே என்று பயந்தும் விடாதே. இது உன்னுடைய நன்மைக்காக, உன்னுடைய எதிர்கால வாழ்க்கைக்காக, உன் வாழ்க்கையின் சந்தோஷத்திற்காக சொல்கிறேன். உன் வீடு எப்பொழுதும் இருட்டடைந்து போவது போலயே தோன்றுகிறது என்று நினைக்கின்றாய். உள்ளே வரும்போது ஒரு எதிர்மறையாற்றல் உன்னை வந்து அப்படியே கவ்விக்கொள்வது போல உணர்கின்றாய். அது எல்லாம் இல்லாமல் இருக்க வேண்டுமென்றால் நான் சொல்வது போலவே செய். இந்த உதியை எடுத்து தண்ணீரில் குழைத்து உங்கள் வீடு முழுவதும் தெளித்துவிடு. நீ நேர்மறை ஆற்றலோடு மகிழ்ச்சியாக இருக்க இது ஒன்றே ஒன்றுதான் சிறந்த வழி. இதை நீ ஒரு முறையாவது செய்து அதை அனுபவத்தை உணர்ந்த பின் நீ என்னை வந்து பார்த்து நன்றி என்று கூறிவிடு.